இதானே?
இன்று மாலையில் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் இது இட்டேரி பஞ்சாயத்து தானே?
ரெட்டியார்பட்டி.
இது ரெட்டியார்பட்டி பஞ்சாயத்தா?
ரெட்டியார்.
ரெட்டியார்பட்டி, அதாவது இது பாளையங்கோட்டை ரெட்டியார்பட்டி பஞ்சாயத்தை சேர்ந்த இடம். ஈசான மூலை என்ற காரணத்தாலேயோ, அது என்னது தேங்காயா செயினா?
வேப்பங்குச்சும் செயின்.
வேப்பங்குச்சியும் செயின் வச்சு சுற்றி போட்டிருக்காங்க. 450 அடியா?
560.
560 அடி ஆழம் போட்டிருக்காங்க. உள்ள கருங்கல் சார்னைட் பாறை தான் வந்திருக்கு. 40 அடிக்கு கீழே ஒரே மாதிரி பாறை. ஆனால் இவங்க பைப் இறக்கி இருக்குது 47 அடி. 40 அடியில் கொஞ்சம் தண்ணி வந்திருக்கு. கீழே போக போக தூசியாக இருக்கும், அப்படி தானே?
தூசியில் ஈரமண்ணாக தான் வந்து
ஈரம் மண்ணாக போயிருக்கு. மேலே மட்டும் அப்போ எப்படியும் ஒரு இன்ச்சு தண்ணியாக தான் வந்திருக்கும். நீங்கள் அவுட்ரு பைப் மட்டும் ஒரு லென்த்தோட நிப்பாட்டி இருந்துக்கணும்.
நிறுத்தி இருக்கணும்ல.
47 அடினா 20 அடியை கடந்து மீதி எல்லாம் ஓட்டை போட்டு இறக்குனீங்கல்ல?
ஓட்டை போட்டு தான் இருக்கு.
சரி, ஓட்டை போட்டு இறக்குறதுக்கு நல்லது. இருந்தாலும் நீங்கள் என்ன மாஸ்க் போட்டு சுவாசிக்கிற மாதிரி தான் அதுக்கு.
ஆ ஆமாம்,
ஓட்டையிலேருந்து சீப்பேஜ் வரக்கூடிய தண்ணி தான். 20 அடியோடு நிப்பாட்டி நீங்கள் போர்வெல் கலட்டி சில மணி நேரத்துலேயே தண்ணி வாட்டர் மேலே வந்திருக்கணும். இந்த போருக்கு 300 அடி எனாஃப். 500 அடிக்கு மேலேங்கிறது கொஞ்சம் டூ மச் தான். சரி, எனிகோ நீங்கள் 500 அது ஸ்டோரேஜ் டேங்க் 12 மணி நேரம் 10 மணி நேரம் ஊறி நைட்டு ஃபுல்லாக ஊறி நிற்கிற தண்ணியை காலையில் ஒரே இதில் எடுத்துடலாம்.
மச்சம் தான் 300 அடி.
நீங்கள் உங்கள் வீட்டு தேவையான தண்ணியை எடுத்துடலாம், டேங்க்கு மேலே ஏற்றிடலாம். அது ஒரு பெனிஃபிட்டு.
சரி சரி.
கோடையில் கொஞ்சம் அடி வாங்கும். 40 அடியில் தான் வந்துச்சுன்னா கொஞ்சம் சேஃபு நீங்கள். ஏன்னா இந்த ஏரியாவில் மெஜாரிட்டி ஏரியாவில் 20 அடி 25 அடி கீழே ஃபுல்லாக ராக்கு வந்துடும்.
ஆ ஆ ஆ
அதனால் 40 அடியில் வந்துருக்கிறது ஒரு கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்ட்டு தான்.
இந்த வீட்லேயும் போர் போட்டிருக்காங்க, சுத்தமாக தண்ணி இல்லையா?
அதான் சுத்தமாக இல்லைன்னா என்ன அர்த்தம்? 20 அடி கீழேயே அந்த மேசி ராக்கு வந்துடும். இந்த சார்னைட்டு வந்தால் ஒன்றுமே வராது.
சரி சரி, வராது.
ஸோ உங்களுக்கு 40, ஆமாம் 40
இந்த பாறைகள்லேயும் ஊற்று இருக்கும்பாங்களே வந்த.
வரும். இட்டேரி இருக்கு இல்லையா?
ஆ
இட்டேரியிலேருந்து உள்ள ஆலங்குளம் இருக்குல்ல, ஆலங்குளம் ஊருக்கு நேராக வடக்க இப்போ தான் ஒரு லேஅவுட்டு டெவலப் ஆகிட்டுருக்கு. 430 அடியில் 2.75 இன்ச்சில் இருந்துச்சு. இதுதான் கண்டுபிடிச்சி கொடுத்துச்சு.
ஏப்பா 2.75 இன்ச்சு
ஆமாம், 30 அடியில் லேசாக ஈரந்தான். அதுக்கப்புறம் போக 430 அடியில் இந்த கருங்கல் பாறை பிரேக் ஆகி 2.75 இன்ச்சு. ஒரு 5 ஏக்கரோட விவசாயம் பண்ணலாம், அவ்வளோ தண்ணி. ஸோ கருங்கல் பாறையிலும் முறிவு வரும். அது ரொம்ப அரிதான கேஸ்.
ரேர்.
என்ன ரொம்ப ரேர் கேஸ். அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். எனக்கு நம்ப முடியல, இது கண்டுபிடிச்சது உண்மையாக இருக்குமோ அப்படிங்கன்னு எனக்கு டவுட்டாகவே இருந்துச்சு.
ஆ ஆ
ஆனால் போட சொல்லிட்டேன், வந்துச்சு அப்படி.
சரி சரி.
ஆனால் இந்த சைடில் யாருக்கும் அப்படி வந்தது மாதிரி தெரியல. இங்கே நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன், எல்லாம் 60 அடிக்குள்ளே தான்.
இந்த குவாரியில் ஊற்று வடிஞ்சிட்டு இருக்கு சார் மேலே இருந்து
அது சீப்பேஜ் வாட்டர் சார். கோரி அங்கே எவ்வளோ ஆழம் இருக்குது? ஒரு 60 அடி ஆழம் இருக்குமா?
ஒரு 90 அடியில் நல்ல ஒரு ஊற்று விழுந்துட்டு இருக்கு. ஒரு 2
அந்த சரம் வேறு. நான் சொல்கிறத மைண்டில் வச்சுக்காங்க.
அந்த லைனு.
இது மேற்க கிழக்கு தான், அது தெற்க வடக்க கண்டிப்பாக மாறும். நீங்கள் அங்கே ரெட்டியார்பட்டி மலை உச்சியில் போர் போடுங்க, அவ்வளோ தண்ணி வரும்.
சரி சரி.
சரியா? இங்கே வந்து சார்னகேட்டு கருங்கல் பாறை மெஜாரிட்டி 99% 20 அடி 30 அடிக்கெல்லாம் கருங்கல் பாறை வந்துடும் இந்த ஏரியா.
ம் ம்.
இந்த எனக்கு என் அனுபவத்தில் இங்கே நான் பிரேக் ஆனதாக சரித்திரம் இல்லை. ஒரே சரித்திரம் இப்போ நான் ரீசெண்டாக 1 இயருக்கு முன்னாடி பார்த்தது.
சரி சரி.
ரெட்டேரி ஏரியா தான், ஆனால் அது சிவந்திப்பட்டி பஞ்சாயத்து.
ஆ ஆ ஆ.
ஆலங்குளம்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அதுக்கு நேராக வடக்கு ரோட்டுக்கு அந்த ஒரு ரோடு போதும் சிவந்திப்பட்டிக்கும் ரெட்டேரிக்கும்.
ஆமாம்.
அந்த ரோட்டுக்கு வடக்கு ஆலங்குளம் ஊருக்கு நேர வடபகுதி. அது 150 மீட்டரா 200 மீட்டரா ஸ்கேன் பண்ணேன்.
சார் எனக்கு பவுண்ட்ரி தான்.
ஆமாம், இதுக்கு விடுபட்டுரும், இது கட்டாயிரும்.
ஆ ஓகே.
நம்ம மேக்ஸிமம் லென்த்து வச்சாச்சு, 45 மீட்ரு தான் ஒரு ஸ்கேனுக்கு மேக்ஸிமம் லென்த்து வந்துட்டு. இதில் நமக்கு 40 மீட்டரோட கட்டாயிரும்.
சரி
இது ரெண்டாவது ஸ்கேனு. கொஞ்சம் தென்மேற்கு வடமேற்கு திசையை அந்த மாதிரி இதில் கட் பண்ணுறோம். ஆக்சுவலாக இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு மேற்கு கிழக்கு தான். நம்ம தென் மேற்கை கவர் பண்ணக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த டைரெக்ஷனில் ஸ்கேன் பண்ணி நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா முழுக்க பாறை அப்படின்னு சொல்லுது. ஒரு ப்ளூ கலரு கோடு எதுவுமே ப்ராமினெண்ட்டாக எதுவுமே இல்லை. அந்த 40 அடிக்குள்ளே லேசான ஒரு ஈரம், அது மிக கருங்கல் பாறையில் ஒரு வெடிப்பு கிடக்கு. அதில் வரக்கூடிய லைட்டாக ஈரம்தான். அங்கே தென்மேற்கு தென்கிழக்கு மூலையில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த ஏரியாவில் எத்தனை ஆண்டுனாலும் தொடர்ந்து ஓடக்கூடிய சரம் 2 சரம்னா அங்கே ரெட்டியார்பட்டி மலை, அடுத்து இந்த இட்டேரி பஸ் ஸ்டாப்புக்கு வடக்கு உள்ள அந்த குவாட் சைட்டு தான். நிலத்தடி நீரோட்டம் ஆறு மாதிரி ஓடிட்டே இருக்கும், பல கிலோமீட்டர் தூரம்.
சரி சரி.
நீங்கள் எத்தனை தடவை கிராஸ் பண்ணியிருப்பீங்க, பார்த்துருக்க மாட்டீங்க. அடுத்த கிராஸ் பண்ணும்போது பாருங்கள், ரெண்டு சைடும் வாட்டர் போர்டு போர்வெல் இருக்கும்.
Okay okay okay.
அதே மாதிரி ரெட்டியார்பட்டி ஊருக்காங்க அந்த மலை மேலேயும் போர்டு போட்டேன், நிறைய தண்ணி. ஆனால் சரிஞ்சிட்டு ரொம்ப
ஓ, மண்ணு சரியுது.
மண் சரியுது. அந்த குடியிருப்புலாம் கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள், அங்கெல்லாம் இப்போ தண்ணி அவ்வளோ ஏகப்பட்ட தண்ணி வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இங்கே இப்போ அப்பார்ட்மெண்ட்டாக நிறைய குடியிருப்பு கட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே நிலத்தடி நீர் வளம் குவாலிட்டி அப்படியே அடிபட்டு போயிடும்.
சரி சரி சரி.
ஏன்னா அவ்வளோ குடியிருப்புகள் எல்லாம் சீவேஜ் 5000 வீட்டுக்கு அவங்க செப்டி டேங்க் ஃபுல்லாக கீழே அண்டர் கிரவுண்டில் தான் போட போகிறாங்க.
அவ்வளோ குடியிருப்புகள் வரும். 5000 வீடு ஏதோ சொன்னாங்க.
என்ன ட்ரைனேஜ் வைக்க போகிறது கிடையாது.
ஒரு வீட்டுக்கு 3 பேர்னு வச்சாலும்.
என்ன ஆகுதுன்னு பாருங்கள். அந்த சீவேஜ் வாட்டர் எல்லாம் பூமிக்குள்ளே போக போகுது. குவாலிட்டி அப்படியே காலியாயிரும். குவாட்சைட்டு தான் இருக்கலே கிரவுண்ட் வாட்டரில் ரொம்ப குவாலிட்டி கூடின தண்ணி. இப்போ டிடிஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 100 100 தாண்டாது. ஆ தண்ணிக்கு ஈக்குவலாக இருக்கும்.
ஓ, அந்த லைனில் இருக்கிற தண்ணி
இந்த வீடு. ஆமாம், குடியிருப்புகள் இப்போ இருக்கும். குடியிருப்புகள் வந்த பிறகு 5 ஆண்டுகளுக்கு பிறகு போய் பாருங்கள், 500 600 கடந்துடும். வாயில் வைக்க முடியாது அதுக்கு பிறகு. அது ஒரு நிலத்தடி ஆறு, அது ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. அது என்ன மாதிரி ஹைட்ரோஜாலஜிஸ்ட் மட்டும்தான் அந்த குவாட்சைட்டுடைய மகிமை தெரியும். மற்றவங்களுக்கு அது தெரியணும்னு அவசியம் கிடையாது.
தெரியாது.
புறம்போக்கடம் சரி குடிசை மாற்று வாரிய வீடு கட்டுவோன்னு கட்டிகிட்டு இருக்காங்க.
இது இந்த வீடியோ ரெக்கார்டிங் எதுக்காக?
இது யூடியூப்பில் போட
யூடியூப் சேனலுக்காக. ஏர்னிங்ஸ் வருதா சார் அதில்?
ஏர்னிங்ஸ் எல்லாம் ஒன்றும் வராது எனக்கு. நான் அந்த உள்ளது உள்ளபடி ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி,
மறுபடியும் அதோட நிறைய பேர் பார்ப்பாங்க இல்லையா, இங்கே இந்த இடத்துல இப்படி பண்ணியிருக்காரு, நீங்கள் போர்வெல் போட்டு வீடியோ அனுப்புனா அதையும் அதில் போடுவேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே ஓகே,
சரியா? உள்ளது உள்ளபடி ரெக்கார்ட் பண்ணுறது தான் என்னுடைய வேலை. உண்மையை உணரணும்.
கண்டிப்பாக
நான் இதை வச்சுட்டு நான் என்ன தப்பு பண்ணேங்கிறது நானே உணர்ந்துக்கிடுவேன். இந்த ப்ராசஸில் நான் என்ன தவறு பண்ணியிருக்கேன். ஏன்னா தவறு செய்யாத மனிதன் கிடையாது. ஆனால் தவறு பண்ணியிருக்கோம் அப்படின்னு அதை திருந்திக்கணும், திரும்ப அதை பண்ணிடக்கூடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. திருப்பி பண்ணக்கூடாது, அது பண்ணிடக்கூடாது.
நானும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு படிப்பை நான் படிச்சுக்கிட்டு தான் வரேன்.
ம் ம்.
ஏன்னா நான் பெரிய, ஆமாம் ஆமாம், நம்ம படிச்சுட்டே தான் இருக்கோம், வாழ்நாள் முழுக்க படிக்கிறோம்.
அது நாலேஜ் வந்து இன்ஃபினிட்டி சார். சாகும்போது கூட சாவியும் படிக்க தான் செய்வோம்.
ஆமாம் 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 ஆமாம். இது ஏறக்குறைய வடமேற்கு தென்மேற்கில் இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. 45 மீட்டர் லென்த்து, 150 மீட்டர் ஆழம். ரெண்டாவது ஸ்கேன் வந்து கொஞ்சம் வடமேற்கு தென்மேற்கு, அது ஏறக்குறைய கிழக்கு மேற்கு தான். அந்த ஸ்கேன் இடத்து ஓனருடைய விருப்பத்துக்காக பார்த்தது. அதில் ஒரு இடம் 27வது மீட்டரில் மிக அதிக தண்ணி வளம் இருக்கிற மாதிரி காட்டுது ரிப்போர்ட். அது ஏறக்குறைய 10 HP மோட்டரே ஓடும் போல். அந்த மாதிரி தண்ணி வரக்கூடிய அம்சம் உள்ள இடம் இது கிடையாது. ஜியாலஜிக்கலி இந்த இடம் வந்து சார்னகைட்டு பெல்ட்டு ஒரு 100 மீட்டருக்குள்ளே அவ்வளவு தண்ணி இருக்கிற மாதிரி ரிப்போர்ட் வருது. நிச்சயமாக அந்த ரிப்போர்ட்டு தப்பாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே கிழக்கு மேற்க ஸ்கேன் பண்ணியிருக்கக்கூடாது, ஸ்கேன் பண்ணிட்டேன்.
அது நிறைய தண்ணி இருக்க மாதிரி இருக்குது. அதுவும் ரொம்ப லென்த்தாக கிழக்கு மேற்க ரொம்ப நீளமாக தண்ணி இருக்க மாதிரி இருக்குது. அதே சரத்தில் தான் அவங்க ஏற்கனவே போட்ட அந்த 500 சில்லற போர் சரமாக அங்கே தான் வருது. அது 40 வந்து ஈரக்கசிவு தான், அதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஸோ அந்த ரிப்போர்ட், அந்த 27 மீட்ரு டெப்த்து நிறைய தண்ணி வந்த பாயிண்ட்டை வெரிஃபை பண்ணுறதுக்காக ஆக்சுவலாக அந்த ஏரியாவில் என்ன டைரக்ஷனில் ஸ்கேன் பண்ணமோ அதே டைரக்ஷனில் ஸ்கேன் பண்ணுற ஏறக்குறைய வடக்கு தெற்க. கசிவு நீர் மட்டுமே வரும் 40 அடி ஆழத்துக்குள்ளே. 560 அடி ஆழம் போர்வெல் போட்ட இடத்தினுடைய ஸ்கேன் ரிப்போர்ட் அது ஒன்றுமே இல்லை. இது ரெண்டாவது ரிப்போர்ட்டு கிழக்கு மேற்கு அவர் இடத்துக்கார் விருப்பப்படி பார்த்தேன். அது நிறைய தண்ணி இருக்க மாதிரி காட்டுது. அப்படி வர வாய்ப்பு இல்லை அங்கே. மூணாவது ஸ்கேன்லேயும் ஏறக்குறைய தண்ணி இல்லைன்னு தான் ரிப்போர்ட் வருது. மொத்தத்தில் இது போர்வெல் போட தகுதியற்ற இடம்.